புதிய பாலம் தொடங்கப்பட்ட முதல் நாளிலேயே இப்படியா? மேல் எழும்பிய தூக்கு பாலம் கீழே இறங்காமல் சோதித்த காட்சி. நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட பழைய பாம்பன் பாலம் வலுவிழந்ததுனால புதிய பாம்பன் பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டு இன்று அது பிரதமர் கையால திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கிலோமீட்டர் அளவுல இருக்கக்கூடிய இந்த பாலத்துல கப்பல் போக வழிவகை செய்யற மாதிரி செங்குத்தா தூக்கக்கூடிய பாலமும் கட்டப்பட்டிருக்கு. இதுதான் கீழே இறக்கப்படும் பொழுது ஒரு பக்கம் ஏற்றத்தோடையும் இன்னொரு பக்கம் இறக்கத்தோடையும் இருக்கிறதுனால சிக்கல் ஏற்பட்டதா சொல்றாங்க. இந்த பழுதை நீக்கும் பணியிலையும் அதிகாரிகள் துரிதமா இறங்கி இருந்திருக்காங்க.